நான் உங்கள் Tsr பேசுகிறேன். இப்போ நம்ம காரைக்குடி சைவ மீன் குழம்பு. முதல்ல கடலை மாவு எடுத்துக்கிறோம். கடலை மாவில் சைவ மீன் குழம்பு செய்யலாமா? எஸ், செய்யலாம். சைவ மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். Eastern chilli, classic chilli powder, Sheeba rice brand ரைஸுக்கு, அடுத்து காடியா எண்ணெய், காடியா கடலை எண்ணெய். இப்போ கடலை மாவையும் உப்பு மிளகாத்தூள் போட்டு கரைச்சாச்சு. இப்போ ரோஸ்ட்டு அதை தோசையாக ஊற்றுறோம். மீனுக்கு பதில் இதுதான் மீன். சைவ மீன் குழம்புங்கிறது சொல்கிறது அப்படி மீன் மீன் ஷேப்பில் இருக்கிறதுனால வேகுது பாருங்க. நல்லா ஈக்குவலாக ரோஸ்ட் பண்ணிக்கணும். உப்பு வந்து கிளாசிக் சாய்ஸ் அமுல் நெய். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் டொமேட்டோ, முந்திரி பருப்பு தேவை, இது மிளகாய், பச்சை மிளகாய் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் அந்த கிரீனை அவாய்ட் பண்ணுறேன். அப்புறம் தோசைக்கு காம்பினேஷன் என்ன? சைவ மீன் குழம்பு வித்து சாமை அடை. சாமை அரிசி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பைத்தம்பருப்பு. இப்போ 100 கிராம் சாமை எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் மீதி 100 கிராமில் 4 வரும். ஸோ 5 item fibre content, rich fibre. காலையில் 9 மணிக்கு ஒரு 4 அடை, இல்லை நான் 50க்கு மேலே உள்ளவங்களுக்கு 2 அடை, 60க்கு மேலே உள்ளவங்களுக்கு ஒரு அடை, 70க்கு மேலே உள்ளவங்களுக்கு ஆஃப் அடை, 70க்கு மேலே எல்லாருமே அரை அடை சாப்பிட்டா போதும். நீங்கள் மேலே வந்து ஒரு கப் சாயா இல்லை பால் எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இந்த அடை விற்று சைவ மீன் குழம்பு. இது சைவ மீன் குழம்பு வந்து அப் டு 100 ஏஜ் வரலையும் நீங்கள் தொட்டுக்கலாம். அது ரெண்டு செய்கிறேன். தேவையான பொருட்கள் கேபேஜு, கேரட்லையும் செய்யலாம். அதுக்கடுத்து இதுக்கு டொமேட்டோ எடுத்தாச்சு. கிளாஸுக்கு பேஸ்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி பிராண்ட்ஸ் இதை 5 ஸ்டார் ஹோட்டலில் அடுத்து நிறைய ஸ்பான்சர் கிடைக்கணும். கிடைச்சா தான் நான் 5 ஸ்டாரில் பண்ண முடியும். இப்போதைக்கு simply homely house cooking. So ரெண்டாவது தோசையும் ரெடி ஆகிடுச்சு. முதல் தோசை சுட்டு ஆற வச்சுட்டேன். அதான் மீன், விரால் மீன் மாதிரி ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. நீங்கள் இதை நான்வெஜ்ஜாக எடுத்துக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கரம் மசாலா, முந்திரி, கசகசா, அடுத்து தேங்காய், சோம்பு, இந்த நாளையும் போட்டு கிரைண்ட் பண்ணிட்டு ஒரு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கணும். அடுத்து மசாலா, ரெண்டாவது மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், இந்த நாலும் போட்டு கொதிக்க வச்சு ஒரு மீன், சைவ மீன் குழம்பு வித்து கேபேஜ் தான் ரா மெட்டீரியல். முட்டைக்கோசை சாப்பிட்ணும், கேபேஜு சாப்பிட்ணும், கேரட்டை சாப்பிட்ணும், உரிச்ச வெங்காயம் வாங்கணும். இதெல்லாம் ரெடிமேடாகவே இந்த பிளிங்கெட்டு, பிக் பேஸ்கெட்டு, இதெல்லாம் நிறைய கிடைக்கிது. உரிச்ச வெங்காயம் ரெடிமேடு இது. ஸோ இதெல்லாம் இன்க்ரீடியன்ஸு.
TopcookdupeCooku போகும்போது ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகணும். இப்போ ப்ராசஸில் ஒன்று ஒன்றா குழம்பு இது ரெண்டு பேரும் கசகசாவை நல்லா போட்டுக்கணும். கசகசா நல்லா. அடுத்து சோம்பு போடுப்பேன். 4 8 கசகசா, சோம்பு, அதுக்கப்புறம் 2 கேஷ்யூ நட் அது நல்லா போட்டு வறுத்து பேஸ்ட் பண்ணி ஊற்றணும் மீன் குழம்புக்கு. இது மீன் குழம்பு இல்லை, கடலை மாவு பஜ்ஜி குழம்புன்னு கூட சொல்லிக்கலாம். ஐயோ, நீங்கள் மீன் குழம்பை விட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ருசி. அது நல்லா சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னா அப்புறம் மீனாவது கவிச்சி ஆகுது. பியூர் வெஜிடேரியன் வந்து அது பாருங்க. முந்திரி, கசகசா, சோம்பு, தேங்காய் துருவல் 4 ஃப்ரை பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கணும் மீன் குழம்புக்கு. அடுத்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதான் ரோஸ்ட் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ கட் பண்ணி போடுவேன். கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா கொதிக்குது பாருங்கள். அப்படியே ஒன்று ஒன்று மீன் வேகுது. பஜ்ஜி தான் இது, கடலை மாவு பஜ்ஜி. அந்த மீன் நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்க இதை வந்து 60 40க்கு மேலே சாப்பிட்டீங்கன்னா மீன் குழம்பாக தெரியும். அதனால தான் மீன் குழம்புக்கான புளி, அப்புறம் என்ன பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் போடுறதுனால அதை மீன் குழம்பு செட்டிநாட்டு மீன் குழம்பு ஆக்கிட்டாங்க. வேறு ஒன்றும் இல்லை. நல்லா வேக வச்சு முருவலாக எடுத்துக்கணும் சிவந்தப்பட. அவ்வளோதான். இது மறுபடியும் வேக போகுது. முதல்ல ஆயிலில் வேகும், அப்புறம் மசாலாவோட வேகும். ஸோ இது டபுள் குக்கிங்னால, ஏன்னா கடலை மாவு வந்து புஷ்ஷுன்னு இருக்கும். இது நிறைய பருப்புகள் சேர்க்குறோம். கடலை மாவு இந்த காம்பினேஷன் இருக்கே, சைவ மீன் குழம்பு வித்து திணை தோசை, ரிச்சு ஃபைபர். இது ஓல்டு ட்ரெடிஷ்னல் ஃபைபர். புஞ்சை இல்லை, நஞ்சை. நஞ்சையில் புஞ்சை, அது தண்ணி இல்லாத இடத்துல. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூர், ஈரோடு, ஈரோடு கூட இல்லை, கோயம்புத்தூர், அந்த காங்கயம், அதெல்லாம் 100 ஏக்கர், 500 ஏக்கர், 1000 ஏக்கர் ட்ரையாக இருக்கும். இப்போல்லாம் பிளாட்டு போட்டு பிளாட்டு போட்டு பிளாட் போட்டு காசாக்கி இந்த திணைங்கிறது எங்கன்னே தெரியல, சாமை விளையிற இடமே தெரியல, கம்பு எங்கன்னே தெரியல, கேழ்வரகு எங்கே போச்சுன்னே தெரியல, சோளம் எங்கே சோளம் மட்டும் மக்காச்சோளமாக மாறிடுச்சு. அது வெள்ளைக்காரன் கொண்டு போயிட்டான். வெள்ளைக்காரன் கொண்டு போய் கார்ன்ஃப்ளாக்ஸ் அப்படின்னு கொண்டு வந்துட்டான். அது கார்ன்ஃப்ளாக்ஸாக மாறி உருவெடுத்துருச்சு. இப்போ நம்ம ரிச்சு ஃபைபர் கண்டென்ட் வேணும்னா திணை, சோமை, அடுத்து என்னது திணை, சாமை, இந்த மாதிரி ஃபைபர்ஸோட வேணும். இது கடலை மாவு, கடலை மாவு. ஸோ எல்லாமே ஃபைபர்ஸ், மாவுச்சத்து, புரோட்டீன், ஃபைபர் சத்து இருந்தது, எண்ணெய், ஃபேட்டு. So right, Fat good content fat வேணும். இந்த மாதிரி பிராண்ட்ஸ் எல்லாம் நான் இந்த மாதிரி தான் வைக்க முடியும். நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டல் நிறைய நிறைய லைக் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா தான் நான் இது ஒரு எல்லா பக்கமும் ஷேர் ஆகணும். ஒரு டிஷ் எடுத்து அதை ஒரு செலிப்ரிட்டி அதை ஓன் குக்கிங் பண்ணுறேன். வீட்டில் உட்காந்து குக்கிங் பண்ணி உங்களுக்கு இது சாப்பிடவே முடியாது என்னால். சும்மா ஒன்று ஒன்று இப்போ செப்பு மாதிரி டேஸ்ட் பார்க்குறதோட சரி. ஏன்னா நான் எல்லாத்தையும் சாப்பிட முடியாது. பாருங்க, முறு முறு முறுன்னு வேகும்போது அந்த பொரியுது பாருங்க. அவ்வளோதான். எல்லாம் தமிழ் கம்பெனி நிறைய கம்பெனி இருக்குது. அதுக்கு தமிழ் கிளாசிக் சாய்ஸ், நம்ம திருநெல்வேலி குரூப்பு, நாடார் குரூப்பு, இன்னொரு சந்திரபிரகாஷ் நாடார், எஸ்டிஜே ஏடிஜே நாடார், அந்த குரூப்பு கிளாசிக் சாய்ஸ் உப்பு, அமுல் ஃப்ரம் குஜராத்து, காடியா காளீஸ்வரி பிராண்டு, தமிழ் பிராண்டு, ஆசீர்வாத் ஆட்டா கடலை மாவு ஃபேமஸ்ஸு. அடுத்து வந்து ஷீபா பிராண்ட், இது ரைஸ் யூஸ் பண்ணுறேன். அடுத்து சில்லி கிளாசிக்கு, அடுத்து ஈஸ்டர்ன் மசாலா கேரளா, எல்லா வகையான பிராண்ட்ஸு. ஸோ இன்றைக்கி ஒரு ஜமாய் தான். இது எல்லாருக்கும் ஷேர் பண்ண போகிறேன். அப்பப்போ நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தால் உங்களுக்கும் இது கிடைக்கும். ஷூட்டிங் ஸ்பாட் வந்தால் நான் எடுத்துகிட்டு வர ஃபுட்டு வந்து எல்லோரும் சாப்பிடுவாங்க. டைரக்டர்ஸ், கேமராமேன், ஆர்டிஸ்ட்டு எல்லாம் சாப்பிட போகிறாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்றைக்கி கால் குழம்பு கொண்டு போயிருந்தேன், அவ்வளோ சூப்பராக எல்லோரும் சாப்பிட்டாச்சு. மசாலாவே கம்மி பண்ணிக்கிட்டேன். ஸோ மசாலா போட வேண்டிய இடத்துல போட்டு தான் ஆகணும். ஸோ இந்த ப்ரிப்பரிங் இன்க்ரீடியன்ஸ் அசம்பிளி பண்ணியாச்சு. ஒரே ஒரு ஐட்டம் வந்து ப்ரிப்பரிங் பண்ணியாச்சு, ready for cook. So ready for cook, ready for cook வந்து பஜ்ஜி ரெடி, மசாலா இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு ரெடி. அடுத்து ப்ராசஸிங் அடுத்த வீடியோவில். ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஷேரிங் பண்ண பண்ண இந்த உலகத்தில் எங்கெல்லாம் ஃபுட்டு இருக்கோ பாடிக்கு தேவையானது, எஸ்கிமோக்கள் வரலையும் போயிட்டு வரலாம். எஸ்கிமோக்கள் பச்சையாக மீன் சாப்பிடுவாங்க. அந்த கண்ட்ரி வரலையும் உங்களுக்கு இம்போர்ட் பண்ணி அந்த ப்ராடக்டை வந்து நான் உங்களுக்கு பிராண்டிங்கோட சமைச்சு காமிக்கிறேன். இனி ஃப்யூச்சரில் வந்து ஒரு 1000 பேர், 10,000 பேர், 20,000 பேர் நான் சமைச்ச ரெசிபியை ஸ்பான்சரிங் கிடச்சிச்சின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஃபுட்டு, ஒரு 1,00,000 பேருக்கு ஃப்ரீ ஃபுட்டு கொடுத்தா அதை விட வேறு ஒரு புண்ணியம் கிடையாது. கண்டிப்பாக எனக்கு ஸ்பான்சர் கிடைக்கும்னு நம்புகிறேன். அந்த ஸ்பான்சர் கிடைக்க கிடைக்க உங்களுக்கு ஃப்ரீ ஃபுட், ஃப்ரீ சர்வீஸ் எல்லாம் கிடச்சிரும். ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.